தமிழகத்தில் சமீப காலமா ஒரு பெரிய மாற்றத்தை உள்ளுக்குள்ளவே பண்ணிட்டு இருக்காங்க. இது வெளியே தெரியாத ஒரு சம்பவம். என்ன அப்படின்றது பார்த்தா, மதத்தின் அடையாளத்தை மறைக்க பார்க்கிறார்கள். நம்மளுடைய மார்க் ஷீட்ல, certificateல பார்த்தீங்கன்னு சொன்னா, ஜாதி சான்றிதழ்ல பார்த்தீங்கன்னா ஹிந்து வன்னியர், ஹிந்து அர்ஜுனர், ஹிந்து செட்டியார், ஹிந்து முதலியார் அப்படிதான் இருந்தது எல்லாத்துலேயுமே. ஆனா இப்போ வரக்கூடிய ஜாதி சான்றிதழ்ல பார்த்தாலும் சரி, நம்ம பள்ளி சான்றிதழில் பார்த்தாலும் மதத்தை அழிச்சிட்டு வெறும் ஜாதி மட்டும் வந்துட்டு இருக்கு. என்னன்னு போய் கேட்டா மதம் காட்டுங்க, ஆன்லைன்ல போய் பாருங்கன்றாங்க. ஆன்லைன்ல போய் பார்த்தா மதம் காட்டுது, உள்ள போனா ஜாதி தான் வருது. மத அடையாளத்தை அழிக்கப்படுது, மதம் வரமாட்டேங்குது. என்னுடைய மதத்தை அழிக்கிறதுக்கு நீ யாரு? இதே இஸ்லாம் மதத்துல certificate போடுற, இஸ்லாம் போட்டு பக்கத்துல என்ன போடுற, ராவுத்தர் போடுற, இஸ்லாம் போட்டு சன்னி போடுற, இஸ்லாம் பார்த்து ஒரு ஒரு ஜாதியை போடுறாங்க. பட்டாணியில இருந்து மரக்காயில இருந்து எல்லாமே இஸ்லாம் மதம் போட்டு போடுற, கிறிஸ்துவ மதம் போட்டுட்டு எல்லா ஜாதியும் போடுற. ரோமன் கேத்தலிக்ல இருக்கட்டும், பெந்தகோஸ்தா இருக்கட்டும், பெண்டிகாஸ்டா இருக்கட்டும், எல்லாமே கிறிஸ்துவ மதம் போட்டு போடுற, எல்லாருக்கும் ஜாதி certificate கொடுக்குற, எல்லாமே மத அடையாளத்தோட கொடுக்குற. ஆனா இந்த திராவிட மாடல் அரசாங்கம் இந்துன்ற வார்த்தையை கேட்டாவே காதுல ஈயம் காய்ச்சி ஊத்துன மாதிரி இருக்கான்னு தெரியல மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு. என்னங்க நியாயம் இது, தர்மம்? இந்த 4 ஆண்டுகள்ல பாருங்க, நாங்கெல்லாம் படிச்ச காலத்துல இருந்து எல்லாருமே படிச்ச காலத்துலலாம் certificateல வந்து இந்துன்ற அடையாளத்தோட இருந்தோம். இன்னைக்கு இந்துன்ற அடையாளத்தை அழிக்க பார்க்குது தமிழக அரசு. இது சைலண்ட் கில்லர், ஸ்வீட்ல விஷம் கொடுத்த மாதிரி கொடுக்குறான், யாருக்குமே தெரியாத இது அப்படியே அமைதியா இருந்து காட்டுறாங்க. இது ஹிந்து முன்னணிக்கு இன்னைக்கு புகார் மனு வந்துகிட்டே இருக்கு தொடர்ந்து, இந்து அடையாளத்தை அழிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், யாரு ஜாதி certificate கேட்க போனாலும் அந்த ஜாதி certificateல பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்துன்ற அடையாளம் இல்லாத வருது. இன்னைக்கு எல்லா இடத்துலயுமே இந்து மதம் அழிக்கப்படுகிறது. இதை உடனடியா வந்து இந்த அரசாங்கம் தலையிட்டு இதை சரி செய்யணும். அப்படி சரி செய்யலைன்னு சொன்னா இதோடைய விளைவுகளை இந்த அரசாங்கம் கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளும். இதற்கு கண்டிப்பா கூலி கொடுத்தே ஆகணும் அரசாங்கம். என்ன நிலைமை இது? இந்து மதத்தின் அடையாளத்தை அழிக்கிறதுக்கு உனக்கு யாரும் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? நீ யாரு என் மதத்தை இல்லைன்னு சொல்றதுக்கு? நான் ஜாதி certificateக்கு என் மதத்தை ஏன் இல்லைன்னு போடுற நீ? இதை உண்மையா கண்டிக்க தகுந்தது. இது உடனடியா இந்த அதிகாரிகள் இதுல தலையிட்டு இதுக்கு ஒரு தீர்வு காணணும். இந்த காணொலி வாயிலாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.